நான் அண்ணா அல்ல, கலைஞர் அல்ல, ஏன் என் தந்தையை போல கூட அல்ல, ஆனால் இன்றைக்கு நான் உழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடும். நான் அவரை எப்படி பார்க்கிறேன் என்றால், அவருக்கு இரண்டு தகுதி போதும். ஒன்று, ஒரு தர்மத்தை பற்றி பேசினார், எதிர்ப்பு வந்தது, மண்டியிட மாட்டேன், சிலுவை என்றால் சிறை என்றால் தூக்கி சுமப்பதற்கு நான் பெரியாரின் பேரன், கலைஞரின் பேரன், என் தந்தையின் வழியில் நடப்பவன் என்று மண்டியிடாத அந்த மனப்பக்குவம் இருக்கிறதே, அந்த தகுதி உங்களுக்கு போதும். அதற்கு பிறகு மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டியது தவறு என்று சொல்லுவதற்கு இந்தியாவில் எந்த அரசியல் தலைவனுக்கும் நெஞ்சுரம் இல்லை, மன வலிமை இல்லை. ஆனால் உச்ச நீதிமன்றத்தை தாண்டி நான் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த ஆற்றல் உங்களை கலைஞராக பார்க்கிறேன், அண்ணாவாக பார்க்கிறேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான மனிதனாக உங்களை பார்க்கிறேன். ஏனென்றால் பெரியாருக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் இருந்தது. தண்டனை பெற்றார் பெரியார். உங்களுக்கு எவ்வளவு தண்டனை என்று கேட்டார்கள். பெரியார் சொன்னார், உங்களுக்கு எவ்வளவு மனநிறைவு போதுமோ அவ்வளவு மனதை அவ்வளவு மனநிறைவு பெறுகிற அளவுக்கு நீங்கள் தண்டனை தாருங்கள் என்று சொன்னார். ஆக பெரியார் வழியில், அண்ணா வழியில், கலைஞர் வழியில், தளபதி வழியில் இன்றைக்கு கொள்கை ரீதியாக பயணிக்கிற உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு வேறு என்ன தகுதி வேண்டும் என்கின்ற வினாவை நான் உங்கள் முன்னாலே வைத்து உங்களை அங்கீகரிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றை சொல்லுவேன். முதல் மாநாட்டிலே பேராசிரியர் பேசினார், அதற்கு முன்னால் தளபதி பேசினார். தளபதி பேசுகிற போது சொன்னார், இந்த மாநாட்டை நடத்துவதற்கு இளைஞரணி செயலாளராக எனக்கு வாய்ப்பினை அளித்த தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நன்றி என்று சொன்னார். அதற்கு பிறகு பேசிய பேராசிரியர் சொன்னார், மாநாட்டை மட்டுமா உன்னிடத்திலே ஒப்படைத்தேன், நானும் கலைஞரும் இன்னும் என்னென்னவோ ஒப்படைக்கப் போகிறோம் என்று வந்து சொன்ன குரல் இன்றைக்கு மீண்டும் இங்கே எதிரொலிப்பதாக நான் உணர்கிறேன். அந்த விதத்திலே நம்முடைய இளைஞருடைய செயலாளரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். தலைப்புக்கு வருகிறேன். திராவிட மாடல், இதில் ஒன்று தெரியாத தலைப்பல்ல. திராவிட மாடலை பற்றி மூன்றாண்டு காலம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எது திராவிடம் என்றெல்லாம் சொல்லிவிட்டோம். Will Durant என்ற வெளிநாட்டு அறிஞர் நாகரிகத்தின் கதை திராவிடம் வருகிறது. சேஷா ஐயர் திராவிட இந்தியா திராவிடம் வருகிறது. அதே போல அதற்கு பின்னாலே வந்த ராகவாச்சாரி வரலாற்றுக்கு முந்தைய பண்டைய இந்தியா அந்த புத்தகத்திலே வருகிறது. அதற்கு பிறகு குமரவேல பட்டர், அதற்கு பிறகு வில்லியம் ஜோன்ஸ், அதற்கு பிறகு மாக்ஸ் முல்லர், அதற்கு பிறகு கால்டுவெல். இப்படி தத்துவார்த்த ரீதியாக புத்தகத்தை பற்றி திராவிடம் எது என்று சொல்லிவிட்டு போனார்கள். அது படிப்பு, அது அகடமிக் ரிசர்ச். ஆனால் அந்த திராவிடத்தை இன்றைக்கு திராவிடமாக வைத்துக் கொள்ள இயலாத சூழ்நிலை. ஏனென்றால் எது திராவிடம் என்றால் நிலை அல்லையா, மொழியா, பண்பாடா, இவற்றையெல்லாம் கடந்து அந்த சொல்லாடல் இன்றைக்கு தேவைப்படுகிறது. ஏன் தேவைப்படுகிறது? இந்தியாவிலே இரண்டு பண்பாடு உண்டு. ஒரு பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு, அது வடபுலத்திலே இருந்தது, விந்திய மலைக்கு அப்பாலே இருந்தது. இன்னொன்று தமிழ், தமிழை சுற்றி இருக்கிற கிளைமொழிகள், கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்திருந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அளித்தொழிந்து சிதையாவும் சீரிழமை என்று சொன்னார்கள். ஆக கிளைமொழிகளாக இருக்கிற தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட இனம், இதை இன்றைக்கு மறுக்கிறார்கள். இந்த இரண்டு இனமும் உண்டு என்று நாம் சொல்லவில்லை. ஜவஹர்லால் நேரு சொன்னார், அதற்கு பிறகு அம்பேத்கர் சொன்னார், அதற்கு பிறகு வரலாற்று அறிஞர்கள் சொன்னார்கள். எல்லா அறிஞர்களும் சொன்னதற்கு பிறகு ஏன் doctor Radhakrishnan philosophy of Hinduism என்கின்ற புத்தகத்தில் இந்த மண்ணில் இரண்டு மொழி அடிப்படையான பண்பாடுகள் இருந்தது, அந்த பண்பாட்டு கூறுகளை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்று சொன்னார். சி பி ராமசாமி ஐயர் அதற்கு புத்தகமே போட்டார். ஆக இரண்டு தத்துவ தலங்கள், இரண்டு பண்பாடுகள் இங்கே இருந்தது. அது எல்லையாக இருக்கலாம், நில எல்லையாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் பார்க்கிறேன், நம்முடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. எதிரிகள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன். திரிசூலத்தை ஏந்தினார்கள். திரிசூலம் எது? நாங்கள் இஸ்லாமியர், இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் ஒரு சூலம். இன்னொன்று வெளியிலே இருந்த கிறிஸ்தவம், அதற்கு நாங்கள் எதிரிகள். மதச்சார்பின்மை என்று சொல்லுகிறார்களே, அதற்கு நாங்கள் எதிரிகள். இது திரிசூலம் என்று காட்டினார்கள். இப்போது வெளிப்படையாக வந்து விட்டார்கள். இந்த திரிசூலத்திற்கு பின்னாலே இன்னும் இரண்டை சேர்த்தார்கள். என்ன சேர்த்தார்கள்? மெட்டீரியலிஸ்ட், இன்னொரு எம், யார்? பகுத்தறிவாதிகள். இன்னொரு எம் மார்க்சிஸ்ட், பொதுவுடைமைவாதிகள். அதற்கு பிறகு வந்தார்கள் மெக்காலே கல்வி முறை. இப்போது அவர்கள் ஐந்து வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அதற்கு பிறகு மெக்காலே கல்வி முறை வந்துவிட்டது. அதற்கு பிறகு பகுத்தறிவாதிகள் எங்களுக்கு எதிரிகள். அதற்கு பிறகு எங்களுக்கு மெக்காலே கல்வி முறை எதிரிகள். இவர்களெல்லாம் எதிரிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இவர்களெல்லாம் நண்பர்கள் என்று சொல்லுவதற்கு நமக்கு ஒரு தத்துவத்தை நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். எது திராவிட மாடல் என்று சொன்னார்? திராவிட மாடல் என்று சொன்னால் சுயமரியாதை ஒன்று, சமத்துவம் இரண்டு, மாநில சுயாட்சி மூன்று, மதச்சார்பின்மை நான்கு, தேசிய இனங்களை அங்கீகரிப்பது ஐந்து. மிக தெளிவாக இருக்கிறது. ஆரியத்திலே ஐந்து சொல்லிவிட்டார்கள். மெக்காலே கல்வி முறை எதிரி என்று சொல்லுகிறார்கள். மடையர்களே, சங்கத்தமிழை எடுத்து படித்து பாருங்கள். நாங்கள் படித்தவர்கள், ஔவையார் படித்தவர், எல்லா பெண்களும் படித்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் சங்கத்தமிழில் என்ன சொல்லுகிறது? பெண்ணுக்கு எது அழகு? குஞ்சை அழகும், கொடுந்தானை கோட்டழகும், மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லவர் யாம் என்று உணர்த்தும் கல்வி அழகே அழகு என்று சொன்னார்கள். பெண்ணுக்கு எது அழகு? நீண்ட கூந்தலா, பருத்த மார்பகமா, அழகிய இடையா? அவை அழகல்ல, அந்த பெண் படித்திருந்தால் அழகு என்று என் சங்கத்தமிழ் சொல்லுகிறது. இடை வனப்பும் ஈடின் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் வனப்பல்ல, புடைசூழ் கழுத்தின் வனப்பே வனப்பு என்று ஆணுக்கு சொல்லுகிறது. ஒரு ஆணுக்கு பெரிய நெஞ்சம் இருக்க வேண்டாம், புஜம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கழுத்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யானையை போல் நடை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வீரம் வேண்டியதில்லை. அவன் அல்ல ஆண், அவன் படித்திருந்தால் மட்டும்தான் ஆண், கல்வி பெற்றிருக்க வேண்டும். அந்த சமூகம் இங்கே இருந்தது. அந்த சமூகம் காணாமல் போனது எப்போது? படித்த சமுதாயம், ஆணும் பெண்ணும் படித்தார்களே, அந்த பெண்ணை படிக்காதே, சூத்திரனை படிக்காதே, பிற்படுத்தப்பட்டவனை படிக்காதே, தாழ்த்தப்பட்டவனை படிக்காதே, பஞ்சமனை படிக்காதே என்று சொன்ன தத்துவம் எது?
ஆக ஏற்கனவே இருந்த தத்துவத்தை ஒரு ஆரிய தத்துவம் அளித்தது. அந்த தத்துவம் இன்றைக்கு மெக்காலே கல்வி முறை தவறு என்கிறது. அந்த மெக்காலே கல்வி முறை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்திலே வந்ததற்கு பிறகுதான் பள்ளன் படித்தான், பறையன் படித்தான், அருந்ததியர் படித்தான், நாடார் படித்தார், தேவர் படித்தார், கவுண்டர் படித்தார், செட்டியார் படித்தார், முதலியார் படித்தார், ஏன் பிள்ளைமார்களும் படித்தார்கள். ஆக அந்த மெக்காலே கல்வி முறையை நீ எதிர்க்கிறாய். இஸ்லாமியர்கள் இங்கே வந்தார்கள், வெறும் தேவாலயத்திற்காக வரவில்லை, கல்வி சொல்லிக் கொடுத்தார்கள், சுகாதாரம் கொடுத்தார்கள், அவர்களை எதிர்க்கிறாய். பகுத்தறிவாளர்களை எதிர்க்கிறாய். யார் பகுத்தறிவாளர்? இந்த மண்ணில் கடவுள் மறுப்பிற்காக அல்ல. கடவுள் மறுப்பு ஏன் சொன்னார் பெரியார்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு என்று கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் பொங்கி எழுந்து மூழ்கச் செய்யாமலோ பார்த்ததற்கு பிறகும் கடவுள் இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவது என்று கேட்டவர் பெரியார். பெரியாருக்கு கடவுளோடு கோபம் இல்லை. பெரியாருக்கு கோபம், இந்த கடவுளின் பெயரால் என்னை படிக்க விடாமல் செய்திருக்கிறாய், இந்த கடவுளின் பெயரால் எனக்கு பண்பாடு இல்லாமல் செய்திருக்கிறாய் என்கின்ற அந்த கோபம். இன்றைக்கு நாம் எந்த எம் ஐந்து எம் என்று சொல்கின்ற அந்த ஐந்தையும் நாம் ஆதரிக்கிறோமோ அவற்றையெல்லாம் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் பகைவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த பகைக்கு பெரியார் பேசினார், அண்ணா பேசினார். திராவிடம் எது என்று சொன்னார் பெரியார். திராவிடம் என்று ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்று சொன்னபோது, நான் அதிகம் படிக்காதவங்க, நான் திராவிடம் சொல்றதுக்கு காரணங்க வேற எந்த வார்த்தை கொடுத்தாலுங்க ஆரியர்கள் பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க. பெரியார் சொன்னது. நான் வேற வார்த்தைலாம் பார்த்தேங்க, தமிழன்னு சொன்னா அவனு வந்துடுறாங்க, வேற எந்த வார்த்தை சொல்லி தெரியலைங்க, நான் படித்தவர்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பெரியார் சொன்னார். திராவிடம் என்கின்ற வார்த்தை தான் ஆரியர்களை வெளியே வைத்து சூத்திரர்களை, பஞ்சமர்களை, தமிழர்களை ஒன்றாக ஆக்கக்கூடிய ஒரே சொல் என்று பெரியார் சொன்னார். அந்த பெரியார் சொன்ன வரையறையை தாண்டி அண்ணா சொன்னார், we belong to Dravidian stock என்று நாடாளுமன்றத்திலே சொன்னார். அந்த வரையறையை தாண்டி திராவிடம் என்பது ஒரு தத்துவம், அந்த தத்துவத்தை வீழ்த்துவதற்கு இந்த மண்ணில் எவனும் இல்லை என்று கலைஞர் முழங்கினார். அந்த தத்துவத்தை தாண்டி, எல்லையை தாண்டி, மொழியை தாண்டி, பண்பாட்டை தாண்டி திராவிட மாடல் என்றால் சட்டசபையிலே பதிய வைத்திருக்கிறார். சுயமரியாதை ஒன்று, சமத்துவம் இரண்டு, மாநில சுயாட்சி மூன்று, பகுத் மதசார்பின்மை நான்கு, தேசிய இனங்களின் உரிமையை அங்கீகரிப்பது ஐந்து. இந்த ஐந்தும் தான் திராவிட மாடல் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாநாடு திராவிட மாடல் மாநாடு என்றால் இது தமிழ்நாட்டுக்கான மாநாடு அல்ல. இன்றைக்கு இந்தியா முழுக்க இது தேவைப்படுகிறது, இந்தியா முழுக்க தேவைப்படுகிறது. மம்தா பானர்ஜி இருக்கிறார், இந்த ஆட்சியை முடிக்க வேண்டும் கங்கணம் கட்டுகிறார், கொக்கரிக்கிறார், ஆயுதத்தை எடுக்கிறார், அறிவாலயத்தை எடுக்கிறார், ஏன் கோயிலுக்கே கூட போகிறார். பட்நாயக் கீழே வருகிறார், ஒரிசாவிலே போகிறார்கள், பக்கத்திலே பஞ்சாப் இருக்கிறது, பக்கத்திலே டெல்லி இருக்கிறது. என்ன ஆயுதத்தை எடுப்பது என்று தெரியவில்லை. ஆரியத்தை வீழ்த்த வேண்டும், நச்சு அரவத்தை வீழ்த்த வேண்டும். என்றைக்கு மதம் தேசியமானது கேட்பதற்கு யாருக்கு யோக்கியதை இருக்கிறது? ஒரு மொழி தேசியமாகலாம். நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு இந்து தேசியம் என்று சொல்லுகிறார்கள். இந்து தேசியம் எப்போதாவது உண்டு இல்ல. மதத்தின் பெயரால் ஒரு தேசியம் உலகத்தில் இருந்ததே இல்லை. சவால் விடுகிறேன்.
பக்கத்தில் இருக்கிற மாநிலம் பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஏன் பிரிந்தது? அந்த தவறை சவார்கரால் ஜின்னா செய்தார். சவார்கர் சொன்னார், இந்து தேசியம் என்று சொன்னார். நீ இந்து தேசியம் என்று சொன்னால் நான் இஸ்லாம் தேசியம் என்று சொல்லுவேன் என்று ஜின்னா பிரித்தார். மதம் ஒரு தேசியமாக இன்றைக்கு பூதாகரப்படுத்தப்பட்டது. ஜின்னா நாட்டை பிரித்தார். பாகிஸ்தான் பிரிந்தது. பாகிஸ்தான் பிரிந்த ஓராண்டில் ஜின்னா டாக்காவுக்கு போகிறார், கிழக்கு பாகிஸ்தானுக்கு போகிறார். ஒரே மதம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மேற்கு பாகிஸ்தானிலே பிறந்த ஜின்னாவுக்கு உருது தாய்மொழி, கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கிறவர்களுக்கு வங்காளம் தாய்மொழி. அந்த நாட்டுடைய பிரதமர் சுதந்திரத்துக்காக போராடி நாட்டை பிரித்து துண்டாடியவர். இந்தியாவுக்கு எப்படி தேசபிதா காந்தியோ அதை போல பாகிஸ்தானுக்கு தேசபிதா ஜின்னா. அந்த ஜின்னா டாக்காவுக்கு போகிறார், உருதிலே பேசுகிறார். ஒரு இளைஞன் எழுந்து சத்தம் போடுகிறான், பிரதமர் அவர்களே, பேசுவதாக இருந்தால் என் தாய்மொழியில் பேசு, என் வங்க மொழியில் பேசு, என் தங்க மொழியில் பேசு என்று சொன்னபோது அவன் அடி அடக்கி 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 அமிழ்த்து தரையில் கிடத்தப்பட்டான். அப்படி கிடத்தப்பட்ட அந்த சிறிய இளைஞன் தான் கால ஓட்டத்தில் வரித்து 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 இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வங்காள தேசத்தை பிரித்து, இது வங்காள தேசம் என்னுடைய தேசம் என்று கிழக்கு பாகிஸ்தானை பிரித்தான் முஜிபுர் ரஹ்மான். நார்வே, ஸ்வீடன் இரண்டு நாடு கிறிஸ்தவத்தை இருக்கிறது. தேசியம் வந்ததா? பாகிஸ்தான் பிரிந்தது. ஏன் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்? மதம் ஒருபோதும் தேசியம் ஆகாது, மொழிதான் தேசியம் ஆகும். இன்னும் சொல்ல போனால் இந்திய தேசியம் என்பதே கட்டமைக்கப்பட்டது யாருக்கு எதிராக? இஸ்லாம் வெள்ளைக்காரருக்கு எதிராக கட்டப்பட்ட தேசியம். அந்த தேசியத்தை பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை. தேசியம் கற்பிதம் என்று சொன்னார், தேசிய கொடியன் கோமணத்துணி என்று சொன்னார், தேசிய கொடியை எரித்தார், காந்தி படத்தை எரித்தார். இவற்கெல்லாம் காரணம் தமிழ் தேசியம், தமிழன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே நண்பர்களே, இன்றைக்கு இந்து தேசியம் என்கிற பெயரால் இல்லாத தேசியத்தை எப்படி பாகிஸ்தானிலே மதவாத தேசியம் பொய்யோ, எப்படி நார்வேயிலே டென்மார்க்கிலே பொய்யோ, ஏன் இப்போது இங்கிலாந்திலே எல்லா நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகள், அந்த கிறிஸ்தவ நாட்டிலே இங்கிலாந்து ஏன் பிரிந்தது? ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து, யூரோப் யூனியன் என்று சொல்கின்ற யூனியனிலே இருந்து இங்கிலாந்து பிரிவதற்கு காரணம் ஏன்? ஒரே மதம் தானே இருந்திருக்க வேண்டியதுதானே. எப்போதும் மதம் தேசியமாகாது. அந்த கற்பிதத்தை இன்றைக்கு நம் மீது திணிப்பது மட்டுமல்ல, இந்தியா மீது திணிக்கிற போது அதை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் மிக்க ஒரு கொள்கை இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே தலைவன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த இயக்கத்தை, இந்த தலைவனை போற்றி பாதுகாப்பதற்கு இளைஞர் படை இருக்கிறது. அந்த படையினுடைய தலைவராக ஆரியர் இளவர் நம்முடைய udhayanidhistalin அவர்கள் இருக்கிறார். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். யுத்தம் பாஜக பிஜேபிக்குள்ளேயே ஆரம்பித்து விட்டது. யுத்தம் பிஜேபிக்குள்ளேயே ஆரம்பித்து விட்டது. காலையிலே பேசிய அருள்மொழி சொன்னார், மராட்டிய வீரன் சிவாஜி மிகப்பெரிய வீரன், மராட்டியத்தை எதிர்கொண்டான், நாட்டை பிடித்து விட்டான், ஆனால் அவனுக்கு மகுடாபிஷேகம் செய்ய முடியாது என்று சொல்லி அன்றைக்கு காகப்பட்டர் பிராமணர்கள், ஆரியர்கள். என்ன காரணம்? நான் வெற்றி பெற்றேன், எனக்கு ஏன் மகுடம் தரிக்க தயங்குகிறேன் என்று கேட்டபோது, நீ சூத்திரன், நீ சூத்திரன், நாடாளக்கூடாது, சத்திரியன் தான் ஆள வேண்டும் என்று சொன்னபோது அந்த நாடு வீணாக போய் பஞ்சத்தில் தேய்ந்து போய் ஒரு முடிவு ஏற்பட்டது சிவாஜிக்கு. நான் இப்போது சொல்லுகிறேன், சிவாஜியை விட ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கிற மோடி பெரிய வீரன் அல்ல.
சிவாஜியை விட அமித்ஷா பெரிய வீரன் அல்ல. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கான மருந்து இங்கே இருக்கிறது. அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே, நீங்கள் பிரதமராக இருக்கலாம், ஆனால் பிறப்பால் சூத்திரன். ஆர் எஸ் எஸ் ஒரு நாளும் உங்களை ஒப்புக்கொள்ளாது. அது ஆரம்பித்து விட்டது. ஆறு சங்கராச்சாரியரில் நாலு சங்கராச்சாரி உங்களை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். சங்கராச்சாரி இந்து என்றால் நீங்கள் யார்? அந்த இந்து என்கிற பெயரால் எங்களை ஏமாற்ற வேண்டாம். நாங்கள் எல்லோரும் இந்துக்கள் தான். சட்டமன்றத்தில் சட்ட சட்டப்படி அண்ணன் துரைமுருகன் இந்து, ஆனால் வன்னியர் என்று சொன்னீர்கள். பக்கத்தில் இருக்கிற நேரு இந்து, ரெட்டியார் என்று சொன்னீர்கள். பக்கத்தில் இருக்கிற ஐபி இந்து, தேவர் என்று சொன்னீர்கள். எங்களை சாதியால் பிரித்தீர்கள், ஆனால் மதத்தால் ஒன்றாக்க விளைக்கிறீர்கள். நாங்கள் ஒன்றாக இருக்க விரும்புகிறோம் சட்டப்படி. ஆனால் நீங்கள் சொல்ற இந்துக்கள் நாங்களாக இருக்க விரும்பவில்லை. அந்த இந்து மத தேசியம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு திராவிட தேசியம், தமிழ் தேசியம். அந்த பிதாமகனாக இருக்கிற எங்களுடைய முதலமைச்சர் இந்தியா முழுக்க அந்த தேசியத்தை கொண்டு செலுத்துவார். இருபத்தி நாலிலே மத தேசியம் ஒழிக்கப்பட்டு எல்லா தேசிய இனங்களுடைய ஆட்சி அமையும், அமையும், அமையும் என்பதற்கான உத்தரவாதம் இந்த மாநாடு என்று சொல்லி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.